ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது ஸ்லோகம். ஞானம் கேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவிதா கர்ம சங்கிரகः. ஞானம் கேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனாம் கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவிதா கர்ம சங்கிரகः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அதாவது செய்யறதுக்கு மூணு விதமான ஒரு உபகரணங்கள் தேவை அப்படின்னு சொன்னால், ஒரு செயல் இருக்குது, அது நம்மாத்தில் தளிகை பண்ணுற உள்ள செய்கிறதா இருந்தாலும், இல்லை வெளியில் அலுவலகத்தில் செய்கிறதா இருந்தாலும், இல்லை பள்ளிக்கூடம் போகிற பசங்கள் அதை செய்கிறதா இருந்தாலும், எல்லாத்துக்குமே மூணு விதமான அடிப்படை தேவைகள் உண்டு. அப்படின்னா அந்த அடிப்படை தேவைகள் என்ன, அது என்னவோ அதை பண்ணறதுக்கான அறிவு, அதை பண்ணறதுக்கான செயல்பாட்டு முறை, அதை பண்ணறதுக்கு ஒருத்தன் மூணு பேர் வேணும். அதாவது மூணு விதமான பெர்ஸ்பெக்டிவில் நம்மளால் ஒரு ஒரு வேலையும் செய்யணும் செய்ய வேண்டி வரும். அதாவது அறிவு, ஞானம், கேயம் பரிஜாதா அப்படின்னு சொன்னால் ஞானம், ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்னால் அதற்கு உண்டான அறிவு வேணும். அது அந்த அறிவை புரிஞ்சுக்கணும் இல்லையா, நாலெட்ஜு அறியப்படுவது, அதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது யார் பண்ணுறா, பரிஜாதா, அதை தொடர்ந்து செய்யறாம் இல்லையா ஒருத்தன். இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அவனுக்கு அறிவு இருக்கணும். அந்த அறிவு இருந்தால் தான் அதில் புரிஞ்சிக்க முடியும். அதை வந்து அந்த புரிஞ்சுட்டு அதை அவன் செய்யணும். அதனால் அறிபவன் என மூன்று விதமாக சொல்லப்படும். மூணு விதமான பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தால் தான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யணும். இப்போ இந்த கீதா ஸ்லோகத்தையே எடுத்துக்கலாமே. இந்த கீதையை முதல்ல இந்த இந்த மொழியில் இருக்கிற இந்த ஸ்லோகத்தை முதல்ல படிக்க தெரியணும். படித்த உடனே அந்த வார்த்தையை எங்கே நிறுத்தினா எப்படி அந்த பொருளை முன்னாடி இருக்கிற வார்த்தையோட கூட்டி பொருள் சொல்ல முடியும், இல்லை இதே வார்த்தையை அடுத்த ஃப்ரேஸ்லேயும் சேர்த்து கூட்டி சொல்லினா எப்படி பொருள் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை பரிஜாதா, அதை பற்றி சொல்கிறோம் இல்லையா, இதை சொன்ன உடனே நம்மளுக்கு புரியுறது. இந்த ரெண்டு வார்த்தையை முன்னாடி முன்னாடி இடத்த எடுத்து மாற்றின உடனே அந்த ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது, அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுபோல் அது அதை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன, இப்போ மூன்று விதம் வந்துருத்தா, அறிவு, ஞானம், இதை படிக்கிற அறிவு, இது அறியப்படுவது இதிலேன்னு சொல்லக்கூடிய செய்திகள், அப்புறம் பரிஜாதா அறிபவன் என கர்மத்திற்கு மூன்று விதமான பிரவிற்த்தி காரணம் திருவிதா.
கர்ம சோதனா அப்படின்னு சொன்னால் கர்மத்தை செய்யணும் இல்லையா, மே ஒரு செய்யணும், புசத்தை திறந்து வச்சு படித்து அது பொ பொருள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தளிபுன்றில் போனால் சாமான் எடுத்து அதை என்ன செய்யணுமோ அந்த உணவு பதார்த்தங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு இன்னும் எதான செய்கிறதா இருந்தாலும் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்போ மூன்று விதமான விஷயங்கள் தேவை என்ன சொன்னால் பிரவிற்த்திக்கு காரணம் திரிவிதாக, மூன்று விதமானது. அதே மாதிரி கரணம், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இந்த அஞ்சும் சேர்ந்து ஒரு தொழில் பண்ண போகிறது. என்ன பண்ண போகிறோம்? கண்ணால் பார்க்க போகிறோம், பார்த்த உடனே அது நன்னா இருக்குது, பச்சை கலரில் இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது சொல்ல போகிறோம். இல்லாட்டி போனால் காதில் ஒரு விஷயம் கேட்குறது, கேட்ட உடனே இது வந்து சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறது, இந்த பொருள் நம்மளுக்கு நன்னா புரியுறது, இதுக்கு மேலே இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அதை புரிஞ்ச உடனே அதை என்ஜாய் பண்ணுறோம். ஒரு இசைன்னு வச்சுக்கிறோமே, ஒரு சங்கீதம் நல்லபடியாக சங்கீதம் கேட்குறது அப்படின்னா இந்த சங்கீதம் என்ன ராகம், என்ன வாசித்திருக்கு, யார் சொல்லியிருக்கா, அந்த பாட்டு நம்மளுக்கு தெரியுமா, அது அந்த ராகத்தை நன்னா வாசிக்க தெரியுமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், அதுபோல் கர்மேந்திரியங்கள் அஞ்சு, ஞானேந்திரியங்கள் அஞ்சு, இதை மூலமாக அந்த தொழில் செய்வதற்கு தொழில் புரிபவன் அப்படின்னு சொன்னால் இந்த தொழில் என்ன நம்ம செய்யறது தான். அந்த செய்யறதை செஞ்சுட்ட பிறகு கர்ம சங்கிரகா, அதாவது கர்மத்திற்கு ஆதாரமான காரணமும் மூன்று விதப்படும். கர்மத்திற்கு ஆதாரமான காரணமும் மூன்று விதம். அதை கர்மத்தை செய்யறதுக்கு ஒருத்தன் இருக்கான்னு சொன்னால் அவனுக்கும் மூன்று விதம். ஸோ இந்த மூன்று விதங்களை கர்மத்தை செய்யறதுக்கும் ஞானம், கேயம், பரிஜாதா, அது எல்லாவற்றிலும் உண்டு. பொதுவான விஷயங்களை தெரிந்து கொள்வ தெரிந்து கொள்வதற்கும், சமுதாயத்திற்கு தொடர்புடைய செய்திகளை தெரிந்து கொள்வதற்கும், இல்லை நம்மளோட ஆத்ம உஜ்ஜீவனம் அது என்ன செய்யணும், நம்மளுக்கு இந்த சரீரம் வேறு, ஜீவன் வேறு, அது உள்ளுக்குள்ளே இருக்கிற பரமாத்மா எல்லாரையும் நான் கட்டி பிடித்து இந்த செய்யும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் எல்லாத்தையும் மூன்று விதம். இந்த இடத்துல நம்ம அவுட் ஆஃப் the subject இல்லை, இதை நம்ம வந்து மூன்று விதம் என்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே பகிர்ந்துக்கலாம். அதாவது ராமானுஜ சம்பிரதாயத்தில், நம்மளோட வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு ஆச்சாரியர் இருக்கார். ஆச்சாரியர் ஒரு திருதண்டம் வச்சுட்டு இருக்கார். அவருக்கு பேரே என்னது, திருதண்டம் தான். அந்த திருதண்டத்தில் என்ன, சித்து அசித்து ஈஸ்வரன், இது மூணு சேர்ந்தது. அதில் இதில் முக்கியமாக இதில் என்ன காட்டுறதுன்னு கேட்டால், இந்த பெருமாளை விட்டு இந்த உலகம் துளி கூட பிரிக்க முடியாது. எப்பொழுதும் இந்த இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகள் அனைத்தும் இதில் இருக்கிற என்ன சித்த சித்துன்னு சொன்னால் அக்ரிணை உயர்திணை எல்லாமே பேசுறது, சம்ஸ்கிருதம் பேசுறது, சாதாரண தமிழ் பேசுறது, தமிழ் இல்லை இன்னும் எதுவுமே பேச தெரியாமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த ஜீவராசிகள் எதையும் அந்த பெருமாள்ண்டேருந்து பிரிக்க முடியாது, அதாவது ஈஸ்வரன்ண்டேந்து. அதனால தான் மூன்றும் சேர்ந்து கட்டி வச்சிருக்கு ஒரே திருதண்டம். இவை அனைத்தும் ஒன்று தான். சில நேரத்தில் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கல, சரணாகதி பண்ண தெரியல, பண்ணறதுக்கு மனம் இல்லை, இந்த ஜீவனுக்கு இந்த ஜென்மத்தில் இது கொடுப்பின் இல்லை, அப்படி இது தப்பிச்சின்னு போகிறது அப்படின்னு சொன்னால் கூட இது தப்பிச்சின்னு போகல. ரெண்டு ஸ்லோகத்துக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, தெய்வம் ச அது வந்து ஊழ்வினை அப்படின்னு. அந்த ஊழ்வினைக்கு அடிப்படையில் மனசில் வாங்கினமான இந்த ஜீவனுக்கு இப்போ என்ன கிடையாது, இந்த ஜீ இந்த சரீரத்தோட இந்த ஜீவனுக்கு லை வாழ்க்கை முடிவதில்லை, இது அங்கே வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்றதுனால தான் அதுக்கு என்ன பண்ண மாட்டேங்கிறது, சரணாகதி பண்ணிக்கிறதுக்கு ஆச்சாரியர் மூலமாக போகிறதுக்கு அது இஷ்டப்படலை, இல்லை வாய்ப்பே கிடைக்கல. அப்புறம் நாளைக்கு போகலாம், ராத்திரிக்கு போகலாம், ரெண்டு நாள் கழிச்சு போகலாம், அடுத்த மாதம் போகலாம், ஆச்சாரியர் மறுபடியும் என்ன பண்ணலாம், அவர் வந்து யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ஆசிரமத்துக்கு வரைச்சி ஆயிஷன் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கிறதுக்குள்ளே இந்த பக்கத்தில் இந்த சரீரத்துலேருந்து இந்த ஜீவன் என்ன பண்ணிடுது, சொல்லாது கொள்ளாது கிளம்பி போய்டுறது. ஸோ அந்த அடிப்படையில் ஞானம் என்பது சொன்ன அந்த திருவிதம் மோட்ச சாதனம் அப்படின்னு சொல்லி பெருமாள் தீர்த்தம் கூட சில நேரத்தில் நம்ம ஆற்றுல நம்மளுக்கு பெரியவாள்லாம் பண்ணினா மூணு தடவை கொடுக்கறதுக்கு காரணமே என்ன, திருவிதம் மோட்ச சாதனம். சித்து அசித்து ஈஸ்வரன் இது மூன்றையும் ஒன்றாக கட்டி நம்ம ஆச்சாரியர்கள் கையில் திருதண்டம் பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இதை வந்து இந்த உலகத்தை பெருமாளண்டேந்து எப்படியுமே பிரிச்சுவிட முடியாது, எப்போவுமே அது மூன்று தான் ஒன்று தான். அதை நம்ம சுட்டி காட்டுற மாதிரியோ அதை உணர்த்துற மாதிரி தான் நம்ம ஆச்சாரியர்கள் என் அவளோட திருதண்டத்தை பிடிச்சிட்டு இருக்கான்னு. அதில் இன்னும் கூட ஒரு முக்கியமான கருத்து உண்டு, அதை நம்ம இன்னும் பின்னாடி வரும்பொழுது அதை பகிர்ந்துக்கலாம். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லித்தர போகிறார் நம்மளுக்கு அப்படின்னு நம்ம காத்திருந்து பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.